எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெறும் 100 ரூபாயில் பணமாகவும் சேமிக்கலாம், தங்கமாகவும் சேமிக்கலாம் எப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாரும் ஓடி ஓடி வேலை செய்கிறோம். பணம், தங்கம் எல்லாமே சேர்த்து வைக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு 50, 60 வயசுக்கு மேலே வந்து அந்த பணமும் நகையும் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இல்லை நம்ம பசங்களுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம். இப்போ ரூ. 50,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மந்த்துக்கானது வந்து செலவு வந்து அந்த காசு வந்து பத்த மாட்டேங்குது. ரூ. 10,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கும் அந்த பணம் வந்து போதுமானதாக இல்லை. ஆனால் ரூ. 100ன்றது வந்து எல்லார் கையிலையுமே இருக்கும். இந்த ரூ. 100ல சேமிப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த இந்த இப்படி சேமிக்கலான்றது இன்னும் பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். பணமாக வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி இருக்குது, எஸ்பிஐ ஆர்டி இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி வந்து நானும் கட்டிகிட்டு இருந்தேன் ஒரு 5 வருஷம் 5 வருஷம் போட்டு. ஆனால் எனக்கு வந்து நடுவில் காசு தேவைப்படுறதுனால நான் 3 வருஷத்துலேயே வித்ட்ரா பண்ணிட்டேன். எஸ்பிஐ ஆர்டி வந்து பார்த்திங்கன்னா 1 இயர்லேருந்து 10 வருஷமே இருக்குது. 1 இயரில் போடுறதுல நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்ம ஸ்கூல் ஃபீஸ் இது மூலயமா நம்ம கட்டிக்கலாம் பசங்களுக்காக. அதுக்காக வந்து 1 இயர் போடலாம் நம்ம, அதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் டிஜி கோல்டும் இருக்குது, போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் டிஜி கோல்டுமே இருக்குது. ரெண்டுமே வந்து 100 ரூபாயிலேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குடும்பத்தை வழி நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தான். அதனால் வந்து பெண்கள் வந்து சேமித்து வாழ்க்கையில் முன்னேறணும். Thank you.